meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முப்பது அரசு அதிகாரிகள் ஊழலுடனும் தமது கடமைகளை சரிவர நிறைவேற்றவில்லை என்பதற்காக மரண தண்டனை என்ற ஒரு செய்தி குறித்து தான் இந்த காணொலியில் நாங்கள் பேச போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இலங்கையினுடைய தேர்தல் களம் சூடுபிடிச்சிருக்கிற சந்தர்ப்பத்தில் என்பிபியினுடைய தலைவர் எல்லா இடங்களிலும் சொல்லுகின்ற ஒரு விஷயம்தான் வந்து, ஊழலில் ஈடுபட்டவர்களை உள்ளே தள்ளி அவர்கள் பெற்ற அரச பணங்கள் எல்லாம் மீண்டும் திரைசேரிக்கு சேர்த்து வைப்போம் என்ற ஒரு கோஷத்தோட வந்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இது சம்பந்தமாக வெளிவந்த இந்த செய்தி குறித்தும் பேசியாகணும் என்ற அமைப்பில் தான் இந்த காணொலி பதிவேற்றம் செய்யப்படுகிறது. எனவே எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். கோடை காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ள அனர்த்தம் காரணமாக இந்த வெள்ள அனர்த்தம் குறித்து ஏற்கனவே அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் எல்லாம் கொடுக்கப்பட்டு, வெள்ளம் வரலாம், ஆனால் எந்த சேதமும் வரக்கூடாது என்று, அப்படி சேதங்கள் வந்தால் நிச்சயமா தண்டிக்கப்படுவீர்கள் என்ற எச்சரிக்கையெல்லாம் சொல்லப்பட்டும் கூட ஒழுங்கான முறையிலே அரசு அதிகாரிகள் அந்த சேதத்தை கட்டுப்படுத்தவில்லை என்பதற்காகவும், இது ஏற்படுத்திய சேதம் நாலாயிரம் வீடுகள் நீரில் முற்றாக மூழ்கி, அதே போல விளைச்சல் நிலங்கள் கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் மூழ்கியதாகவும், இதிலே லஞ்சம் பெற்றோ அல்லது கடமையை சரிவர செய்யாததன் காரணமாக கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பு மட்டுமல்ல, மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, குறித்த மாகாணத்தினுடைய தனது கட்சியினுடைய செயலாளர், மிகப்பெரிய அறிஞர், பல ஆய்வுகளை செஞ்சவர், அந்த நாட்டினுடைய அதிபருக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு பல்வேறு வேலை திட்டங்களை செய்தவர், இத்தனை அனுபவம் உள்ளவர் ஏன் இதில் அலட்சியமாக இருந்தார் என்பதற்காக அவரும் சிறைபிடிக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளிவருகிறது. இந்த சேதங்களுக்கெல்லாம் காரணம் வெள்ளம் அல்ல, உங்களுடைய அலட்சியமும் உங்களுடைய ஊழல் சார்ந்த செயற்பாடும் தான் என்று கூறி நாட்டினுடைய அதிபர் திடீரென முப்பது அதிகாரிகளுக்கும் மரண தண்டனையை நிறைவேற்றியதாகவும் செய்திகள் சொல்லப்படுது. இந்த செய்திகள் அனைத்துமே எமது நாட்டில் நடந்தவை அல்ல, வடகொரியாவினுடைய அதிபர் எடுத்த அதிரடி முடிவுதான். வடகொரியாவின் செக்காங் மாகாணத்தில் ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கு வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக தான் வடகொரியாவின் தலைவர் அதிபர் Kim Jong Un தனது அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். அவர் சொன்ன விஷயமெல்லாம், நான் முன்கூட்டி எச்சரிக்கை செய்திருந்தேன், எந்த உயிர் ஆபத்து வந்துவிடக்கூடாது, நாலாயிரம் உயிர்களுக்கு யார் பொறுப்பு சொல்வது, உங்களுடைய அசம்பந்த நிலையின் காரணமாகத்தான் இது நடந்ததாக அவர் கூறி, தனது கட்சியினுடைய செயலாளர் பாரபட்சம் இல்லாமல் இத்தனை அனுபவம் உள்ளவர், உங்களை நம்பித்தானே இந்த நாட்டு மக்களை இந்த பிரதேசத்தில் உள்ளவர்கள் வாழ்கிறார்கள் என்ற ஆக்ரோஷத்தோடு அவரையும் சிறை பிடித்திருக்கிறார் இந்த வடகொரியாவின் அதிபர். இந்த ஒரு விஷயம் ஏன் இது குறித்து நாங்க பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே பாரபட்சம் இல்லாமல் தனது கட்சிக்காரர் என்று பார்க்காமல், தன்னோடு இணைந்து செயலாற்றியவர் என்றெல்லாம் பார்க்காமல், தவறு நடக்கின்ற போது அந்த தவறுக்காக தண்டனை வழங்குகின்ற முறைமை இங்கில்லை. எனவே கட்சி என்ற பாகுபாடு இல்லாமலே தனது கட்சிக்காக உழைத்தவர், தனது ஆட்சிக்காக உழைத்தவர் என்றெல்லாம் பார்க்காமல் அவரை இப்போது வடகொரியாவினுடைய அதிபர் உள்ளே தள்ளி வைத்திருக்கிறார். இதில் அவச அசமந்த நிலையில் செயலாற்றியவர்கள் ஊழலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று கருதுகின்ற முப்பது பேருக்கு மரண தண்டனையும் நிறைவேற்றப்பட்டது என்பது இந்த தண்டனை பொருத்தமா என்பதில் மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் உண்மையிலே மக்கள் வரியில் மக்களுக்காக சேவையாற்றுகின்றவர்கள் அந்த சேவையை வழங்காது ஊழலோடும் அசம்பந்த நிலையில் இருப்பதற்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது என்று நினைக்கிறேன். இந்த ஒரு விஷயம் குறித்து ஏன் இதை பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டோட இதை ஒப்பிடும் பொழுது நம்ம நாடு இவ்வளவு தூரம் அதால பாதாளத்துக்கு பொருளாதாரம் போயிருக்கிறதுக்கான காரணம் என்று தேடி பார்க்கறதுல எல்லாரும் உடன்படுற ஒரு விஷயம்தான் வந்து அரசு அதிகாரிகள் சரியாக வேலை செய்வதில்லை. அதை தாண்டி அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் மிகப்பெரிய ஊழல்வாதிகளாக இருப்பதுதான் மிகப்பெரிய தலையடி என்பது நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். எனவே என்பிபியினுடைய கட்சி இப்போதைக்கு இதை செய்வதாகத்தான் மக்கள் முன் வாக்குறுதி அளித்துக் கொண்டு மக்கள் அலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இது எமது நாட்டில் சாத்தியமா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. மலேசியாவில் சாத்தியமான ஒரு விஷயம், வடகொரியாவில் சாத்தியமான ஒரு விஷயம், இங்கு சாத்தியமாகும் என்ற கேள்வி இருக்கிறது. இங்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தெரியும், அதிபராக இருந்தாலும் சரி, அதிபருக்கு பக்கத்தில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது நாட்டினுடைய அதிபர், ஜனாதிபதி, அவருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு துணையா இருக்கிறவங்க என்ன தவறு செய்தாலும் அதை யாரும் கண்டுகொள்வதில்லை. எங்களுக்கு தெரியும், எமது நாட்டிலே மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் சுனாமி, வரலாறு காணாத இழப்புகள், உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு வாக்குறுதி அளித்தது. அந்த வாக்குறுதி தான் பணம் திரட்டி உன் நாட்டுக்கு நிவாரணமாக தருவது என்று. அதன் அடிப்படையில் பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் எமது நாட்டுக்கு கிடைத்ததாகவும் அதிலே ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு கோடி கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டது. எஞ்சியவை எங்கு என்பது யாருக்கும் தெரியாது. அன்றிருந்த அரசாங்கம் என்ன செய்தது என்ற மிகப்பெரிய ஒரு விமர்சனமும் இருந்தது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மாயமானது. எந்த கேடி அந்த கோடியை ஆட்டையை போட்டது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. இப்படி அனர்த்தங்கள் உண்டாகாதா, அதில் ஏதாவது கேடி வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற அரசியல்வாதிகளைத்தான் இந்த நாடு கடந்து வந்திருக்கு என்பது தெரியுது. ஆனால் வடகொரியாவினுடைய அதிபர் மக்களுக்கான சேவையை வழங்குவதுதான் உங்கள் முதற்பணி, அதற்காக நாடு சம்பளம் கொடுக்கிறது, உங்களிடமிருந்து பணியை எதிர்பார்க்கிறது. அதில் அசமந்த நிலை ஏற்பட்டதன் காரணமாக நாலாயிரம் மனிதர்களுடைய உயிரிழப்பிற்கு யார் பொறுப்பு? இத்தனை கோடி சேதங்களுக்கு யார் பொறுப்பு? வெள்ளம் வரலாம், ஆனால் அதுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியவர்கள் கற்றறிந்த அரசு அதிகாரிகள் என்பதை வடகொரியாவினுடைய அதிபர் புரிந்திருக்கிறார் போல். எனவே எமது நாட்டிலும் இப்போதைக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஊழல். அந்த ஊழல் இல்லை என்றால் நாடு எப்போதோ மலேசியா போன்று சிங்கப்பூர் போன்று வந்திருப்பதற்கான வாய்ப்புண்டு. சுதந்திரம் கிடைக்கின்ற போது ஜப்பானுடைய பொருளாதாரமும் எமது நாட்டுடைய பொருளாதாரமும் ஒரே இடத்தில் இருந்திருக்கிறது. இன்று ஜப்பான் எந்த அளவு தொழில்நுட்பத்திலும் அறிவியலிலும் உற்பத்தியிலும் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது என்பது கண்கூடாக பார்க்க முடியும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக எமது நாடு எப்படி அடி பாதாளத்துக்கு போனது? என்ன வளம் இல்லை எமது நாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் அயல் நாட்டில் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எனவே இந்த ஒரு முன்மாதிரி அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். எனவே எமது நாட்டிலும் இப்படியான கலாச்சாரங்கள் உருவாக வேண்டும். இந்த தண்டனை சரியா பிழையா என்பது வேறு விதம் பாதிக்கப்பட வேண்டியது. இருந்தாலும் ஊழலுக்கு எதிரான ஒரு விஷயம் அங்கு அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளுடைய வயிற்றிலே புலியை கரத்திருக்கும் என்பதுதான் எனது பார்வை. எனவே இப்படி ஊழல் நிறைந்த நாட்டில்தான் நாமளும் வாழ்கிறோம். அதனால் தான் நாம் எதிர்காலம் குறித்து சிந்திக்க வேண்டிய மிகப்பெரிய தார்மீக பொறுப்புண்டு என்று கூறி, எனவே ஊழலற்ற ஒரு நாடு வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.